ஹலோ நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களா, அலக்கெடுக்க எல்லாம் தயாராகிட்டாங்க பசங்க. இது என்னோடய பையன், அது என்னோடய தங்கச்சி பையன். எடுங்க எடுங்க, சீக்கிரம் எடுங்க. இது கொஞ்சம் இந்த அலக்க தூக்க முடியாது தான். பாருங்க, பார்த்து பார்த்து போகணும், கருக்கு மட்டும் வெட்டும். நான் தயாராக கிளம்பியாச்சு பனங்காய் வெட்ட. இன்றைக்கி எல்லா மரத்துலேயும் பனங்காய் இருக்குது. எந்த மரத்தில் பனங்காய் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருக்குன்னு பார்க்கணும். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா இதை வந்து பனங்கான்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடு என்ன சொல்லுவீங்க? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ வாங்க வாங்க வாங்க. இப்போ பாருங்கள், இதில் பிஞ்சாக இருக்குது. இதில் அலக்கு எட்டுமான்னு தெரியல. இங்கே பாருங்கள்.
எதுல மாட்டலாம்?
பார்த்தீங்களா, அதுலேயும் பாருங்கள் நொங்கு இருக்குது.
போடு போடு.